அனைவருக்கும் காலை வணக்கங்க. நம்ம பன்னீர் ரோஜா செடிகள் மூன்று நாள் முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்க. நம்ம உரங்கள் கொடுத்து மூன்றே நாள் தாங்க ஆகுது. எவ்வளோ தளிர்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். கட் பண்ணிவிட்டு நான் உரங்கள் கொடுத்துருந்தேங்க. எவ்வளோ பாருங்கள் தளிர்கள் மொட்டுக்கள் பாருங்கள். என்னுடைய மூணு நாள் முன்னாடி வீடியோ பாருங்கள், அப்போ எப்படி இருக்காங்க செடின்னு இப்போவும் பாருங்கள். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான உரங்கள் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இயற்கையும் நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. மழை பெய்யறதுனாலையும் இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட்டு கிடச்சாச்சுங்க. பக்க கிளைகள் எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம ரோஜா செடிகள் வளர்க்குறத பற்றி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் அப்பப்போ சொல்லிகிட்டே தான் நம்ம இருக்கணும். கட் பண்ணி விட்டுருங்க. இந்த காம்பு வந்து கருகி போகிற நேரத்தில் நம்ம அதை வந்து என்ன பண்ணால் கட் பண்ணி விட்டுடணும். நல்லா கொஞ்சம் ஒரு அடி இறக்கி கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அலோவேரா மேலே வைக்கலாம், மஞ்சத்தூள் வைக்கலாம். நான் எதுவுமே இப்போ வைக்கலங்க, மழைக்காலன்றதுனால அப்படியே தான் விட்டுட்டேன். தளிர்கள் சூப்பராக வந்திருக்காங்க. அதே மாதிரி எப்போ பூக்கள் பூத்தாலும் உடனே நம்ம கட் பண்ணி விட்டுடணுங்க. என்னுடைய செடியே நான் உங்ககிட்ட ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நானே விட்டது தப்பு தான். அப்படியே வந்து செம்பருத்தி கிளை ஒன்று உடஞ்சி போச்சுங்க. ரொம்ப நம்ம நெருக்க நெருக்க ரெனோவேஷனால் வச்சுருக்கிறனால நிறைய செடிகள் பாதிப்பு அடைஞ்சிட்டே தான் இருக்குது. சரி, மழை இப்போ இந்த கிளைகளே பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக கருகி இருக்கும், ஒரு சைடு நல்ல தளிர்கள் வந்திருக்கும். அப்போ இந்த கருகுனதை கட் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. அந்த மாதிரி பராமரிப்பு பண்ணணும் நம்ம. அடுத்து வராங்க பாருங்கள் ரோஜா செடிகள். எனக்கு கரெக்டாக ரோஜா செடி மட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியலங்க. காரணம் நெருக்க நெருக்க இருக்கிறதுனால ஒரு சில செடிகளும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்படியே அடுத்து ரோஜா செடி பாருங்கள், எவ்வளோ தளிர்கள் வந்திருக்காங்க பாருங்கள். இதை தாங்க நான் பண்ண தப்புன்னு சொல்லி நல்ல ஹைட்டு வந்துட்டாங்க. ஒரு நாலு அடிக்கு மேலே ஹைட் வந்தாச்சு. இதை நான் கட் பண்ணி விட்டுருந்தேன்னா இவ்வளோ ஹைட் வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அதையும் நம்ம கட் பண்ணி விடணுங்க. இந்த செடி பாருங்கள் எவ்வளோ சின்ன ஷார்ட்டாக இருக்குது. ஆனால் பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூக்களாக இருக்குது. நம்ம நிறைய பெருசாக வளர்க்கும்பொழுது சத்துக்கள் வந்து நமக்கு குறைஞ்சிட்டே போகுங்க. அதனால் அப்பப்போ நம்ம கவாத் பண்ணி விட்டுடணும். நிறைய ரோஜா பூக்கள் வரத்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய ரோஜா செடிகள்லாம் இப்போ ஒன்றோட ஒன்று இருக்கிறதுனால ரொம்ப நெருக்கமாக இருக்குது. சிலது மட்டும்தான் வந்து இப்போ என்னால் வீடியோ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடிஞ்சிருக்கு, எடுத்திருக்கேங்க நான். அதே மாதிரி த்ரிப்ஸ் நோயின்னு ஒரு நோய் வரும், இலைகளில் கரும்புள்ளியெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி உடனே விட்டுடணுங்க. நம்ம ஒரு செடியில் அப்படி இருந்துச்சுன்னா அடுத்த செடி பாதிப்பு வரும். ரோஜா செடிகளுக்கு நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீர் உரங்கள், நம்மளுடைய எல்லா வீடியோஸும் பாருங்கள், நிறைய நீர் உரங்கள் கொடுத்துருப்பேன். அப்படி உங்களால் வீட்டில் நீர் உரங்கள் செய்ய முடியலனா டிஏபி வாங்கி போடுங்க, இல்லையா என்பிகே வாங்கி போடுங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. நான் வாங்கி போட்டிருக்கேன் அதையும். அதே மாதிரி எல்லாத்தோடைய எஃபெக்டிவானது மாட்டு சாணம், ஆட்டு சாணம் கிடைச்சா விடாதீங்க.
பூச்சி வெரைட்டியாக ரோஜா செடிக்கு பெருசாக எதுவுமே வேண்டாங்க. அந்த த்ரிப் நோய் வரும்போது நீங்கள் இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம நீம் ஆயில் ஸ்ப்ரே அடித்தாலே போதும். இல்லையா சாம்பலும் எறும்பு பவுடரும் போடுங்க, அதுவே போதுமானது. நம்ம செடிகளுடைய வளர்ச்சிக்கு இதுவே வந்து போதுங்க. இதுக்கு மேலே நம்ம போடணுன்ற அவசியம் இல்லை. இதுலேயே நல்லா வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் கட் பண்ணி விட்டுடுங்க, உரங்கள் கொடுத்துருங்க. நம்ம த்ரிப் நோய் வரும்போது இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. காம்பு கருகி போனால் கட் பண்ணிவிடுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. சப்போர்ட் பண்ணாதவங்களும் ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் எங்களுக்கு வந்து வீடியோ போடுற ஒரு சந்தோஷமே இருக்கும்.